அ.இ.அ.தி.மு.க பொதுச் செயலாளராக சின்னம்மா தலைமைக் கழகத்தில் பொறுப்பேற்ற பின்னர் ஆற்றிய உரை அவரது தலைமை பண்பையும் செயல்திறனையும் கழகத்தை சிறப்பாக கட்டிக்காக்கும் ஆற்றலையும் வெளிப்படுத்துவதாக கழக தொண்டர்களும் பொதுமக்களும் பெருமிதத்துடன் தெரிவித்துள்ளனர். மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் வழியில் தமிழக மக்கள் நலனுக்கான பல சிறப்பான திட்டங்களை செயல்படுத்திட கழக பொதுச் செயலாளர் சின்னம்மா உடனடியாக முதலமைச்சராக பொறுப்பேற்க வேண்டும் எனவும் அவர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்கு பிறகு அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இராணுவ கட்டுப்பாடோடு இயக்கும் ஆற்றலும் திறமையும் நமது சின்னம்மாவுக்கு உள்ளது. சின்னம்மா அவர்கள் முதல்வராக வருவதையே நாங்களும் அனு அடிப்படை தொண்டர்கள் அனைவரும் எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். சின்னம்மா அவர்கள் முதல்வராக வந்து எங்களுடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்றும் என கேட்டுக்கொள்கிறோம்.
பொதுச் செயலராக சின்னம்மா அவர்கள் பதவியேற்றதற்கு மக்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். அதுபோன்று முதல் முதலமைச்சர் பதவியும் சின்னம்மா அவர்கள் ஏற்றுக்கொண்டால் நலத்திட்டங்கள் அனைத்தும் வந்து சேரும் என்று மக்கள் ஆர்வத்தோடும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறார்கள். இது எதிர்பார்ப்போடும் இருக்கிறார்கள்.
அம்மா இருக்கும்போதே சொன்ன மாதிரி இன்னும் நூறு வருஷம் ஆனாலும் ஆலமரம் மாதிரி இருக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை யாராலும் ஒன்றும் செய்ய முடியாதுன்றதுக்கு எடுத்துக்காட்டாக அம்மாவோடு முப்பத்தி மூன்று வருட காலமாக கூட இருந்து அனைத்து வகை வகையிலும் அனுபவம் பெற்றவரும் கட்சியினர் அனை கட்சியின் நாடி நரம்பை அறிந்தவருமான சின்னம்மா அவர்கள் கழகத்தின் பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றுள்ளார்கள். கூடிய விரைவில் சின்னம்மா அவர்கள் தமிழக முதல்வராக பொறுப்பே பொறுப்பேற்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.
அம்மா விட்டு சென்ற நலத்திட்ட பணிகளை ஒரு சிறப்புமிக்க ஒரு முதலமைச்சராக சின்னம்மா அவர்கள் பொறுப்பேற்று மக்களுக்கு சேவை செய்து ஒரு சிறப்புமிக்க தென்னகத்தின் ஜான்சி ராணி என்ற பெயரை நிலைநாட்டுவார் என்று நாங்கள் எல்லாம் நம்புகிறோம்.
அம்மா அவர்கள் என்னென்ன செஞ்சார்களோ அதே மாதிரிக்கு சின்ன அம்மா அவர்களும் அதே மாதிரி செய்வாருன்னு நம்புகிறோம். எனக்கு மகப்பேறு உதவித்தொகையெல்லாம் கொடுத்தாங்க. பள்ளி குழந்தைங்களுக்கு நிறைய நலத்திட்டங்கள் செஞ்சாங்க. ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் உதவித்தொகை எவ்வளவோ செஞ்சாங்க. அதே மாதிரி சின்னம்மாவும் செய்வாங்க, ரொம்ப நம்புகிறோம். அதனால தான் சின்னம்மா வர வேண்டும் என நம்புகிறோம். அவங்களும் இதே மாதிரி செய்வாங்கன்னு நம்புகிறோம்.
நல்ல திட்டங்கள் சொல்லி செய்கிறது, அப்புறம் திருமண உதவித்தொகை தர்றது, அப்புறம் விவசாயிங்களுக்கு வந்து ஆடு மாடுங்கள் கொடு கொடுத்து உதவுறது, ஸ்கூல் பசங்களுக்கு ஸ்கூல் பேக்லேருந்து ஈவன் அவங்களோட ஸ்லிப்பர் வரலும் எல்லாத்தையும் அவங்க கொடுத்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி செய்த அம்மாவுக்கு பிறகு சின்னம்மா தான் அந்த இடத்துல முதல்வராக வரணுன்றது எங்களோட ஆசை.
கல்யாணத்துக்காக உதவித்தொகை, மிக்சி, கிரைண்டரு, ஃபேன் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த திட்டங்கள்லாம் தொடரணுன்னா சின்னம்மா முதலமைச்சராக வரணும். அதுதான் எங்கள் வேண்டுகோள்.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கிய இரட்டை இலையை எப்படி புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் மேம்படுத்தினார்களோ அதே போல் இப்போ பொ பொதுச் செயலாளராக வந்திருக்கிற சின்னம்மாவும் அதை விட ஒருபடி மேன்மேலும் உயர்த்துவாங்க நம்பிக்கை எங்கள் எல்லாருக்குமே இருக்குது. பொதுமக்களாகிய எங்களுக்கு எல்லாருக்குமே இருக்குது.
அம்மாவின் மறு உருவமாக சின்னம்மா அவர்கள் இன்றைக்கு வந்திருக்கின்றார்கள். விரைவில் சின்னம்மா அவர்கள் முதலமைச்சராக வர வேண்டும். கண்டிப்பாக அம்மா சொன்ன திட்டங்கள் அனைத்தும் அம்மா சின்னம்மா அவர்கள் மூலியமாக செய்வார்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது.
சின்னம்மா அவர்கள் பொது கழக பொதுச்செயலாளர் பொறுப்பேற்றதற்கு மிக மகிழ்ச்சி. அம்மா விட்டு சென்ற பதவியை சின்னம்மா அவர்கள் முதலமைச்சரானால் அனைத்து திட்டங்களும் செயல்படும். அம்மாவுக்காக என்றைக்கு ஆதரவாக இருப்போம்.
சின்னம்மா அவர்கள் என்றென்றும் நல்லதை செய்வார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கெல்லாம் இருக்கின்றது. அவர்கள் முதலமைச்சரானால் இந்த தமிழ்நாட்டுக்கும் மக்களுக்கும் எங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல உதவிகளையும் நல்ல திட்டங்களையும் ஏழை எளிய மக்களுக்காக சின்னம்மா அவர்கள் நிச்சயமாக கொடுப்பார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது.
அவர்கள் கழக பொதுச் செயலாளர் பதவியேற்ற பிறகு ஆற்றிய அந்த பேருரையானது இயக்கத்தை நமது மாண்புமிகு புரட்சித் தலைவி எவ்வாறு வழிநடத்தினார்களோ அதே போன்று வழிநடத்துவார்கள், நம் நம்மை எல்லாம் கண்டிப்பாக காப்பாற்றுவார்கள் என்ற எண்ணம் ஏற்பட்டுள்ளது.
மறைந்த புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் வந்து பொற்கால ஆட்சியை கொடுத்தார்களோ அதே போன்று பொற்கால ஆட்சியை சின்னம்மா அவர்கள் தருவார்கள் என்கின்ற நம்பிக்கை அனைத்து, அதாவது எட்டு கோடி தமிழ் மக்களின் நெஞ்சங்களிலும் உள்ளது.
மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் தமிழகத்தின் முதலமைச்சராக பொறுப்பேற்று இந்த தமிழ்நாட்டு மக்களினுடைய நலனை காக்க வேண்டும் என்று இளைஞர் பாசறை சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.